அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நம் பள்ளி நிறுவனர் அவர்களின் நினைவு நாளை அனுசரித்துக் கொண்டிருக்கும் இந்நேரத்தில் சிறப்பாக ஒரு பட்டிமன்றத்தை நடத்த அனுமதி வழங்கிய நம் பள்ளி தாளாளர் அவர்களுக்கும் நம் அனைவரையும் வழிநடத்தும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பட்டிமன்ற குழு சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இப்பட்டிமன்றத்தை துவங்குகின்றேன். இன்றைய காலத்தில் மனிதனின் முன்னேற்றத்திற்கு துணை நிற்பது அதிர்ஷ்டமா அல்லது உழைப்பா என்ற தலைப்பில் பட்டிமன்ற விவாதம் செய்து தீர்வு காண இங்கு இருக்கிறோம். இங்கு இரு அணியினர் வருகை தந்துள்ளனர். எனது வலதுபுறத்தில் அமர்ந்திருப்பவர்கள் மனிதனின் முன்னேற்றத்திற்கு துணை நிற்பது அதிர்ஷ்டமே என்ற தலைப்பில் விவாதம் செய்ய வந்துள்ளனர். அந்த அணியின் தலைவர் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் கணித பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண் எடுத்தே தீருவேன் என்ற வாஞ்சை கொண்ட நம் பள்ளியின் 10ஆம் வகுப்பு மாணவர் இம்ரான் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அந்த அணிக்கு மேலும் வலு சேர்ப்பதற்காக புன்னகை மன்னன், பல பொன் நகைகளுக்கு சொந்தக்காரர் நம் பள்ளியின் 10ஆம் வகுப்பு மாணவர் ஆபித் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். மேலும் அதிர்ஷ்டமே என்ற அணிக்கு கூடுதல் வலு சேர்ப்பதற்காக மதிப்புமிகு சைலேந்திர பாபு அவர்களிடம் புகைப்படம் எடுத்துக்கொண்டு சைலண்டாக அமர்ந்திருக்கும் நம் பள்ளியின் 10ஆம் வகுப்பு மாணவர் ஆதேஷ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அப்படியே எனது இடதுபுறத்தில் அமர்ந்திருப்பவர்கள் மனிதனின் முன்னேற்றத்திற்கு துணை நிற்பது உழைப்பே என்ற தலைப்பில் விவாதம் செய்ய வந்துள்ளனர். அந்த அணியின் தலைவர் சிறந்த நாடக வர்ணனையாளர் நம் பள்ளியின் 10ஆம் வகுப்பு மாணவர் காட்டாம்பூர் நகுல் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அந்த அணிக்கு மேலும் வலு சேர்ப்பதற்காக அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைப்பை மட்டுமே நம்பும் சிறந்த விளையாட்டு வீரர் நம் பள்ளியின் 10ஆம் வகுப்பு மாணவர் ஹரிஷ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். மேலும் உழைப்பு என்ற அணிக்கு கூடுதல் வலு சேர்ப்பதற்காக மதிப்புமிகு அப்துல் கலாம் அவர்களைப் போல சிறந்த விஞ்ஞானி ஆவதையே தன் வாழ்நாள் லட்சியமாக கொண்ட நம் பள்ளியின் 10ஆம் வகுப்பு மாணவர் ஹென்ட் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இப்போது மனிதனின் முன்னேற்றத்திற்கு துணை நிற்பது அதிர்ஷ்டமே என்ற அணியின் தலைவர் இம்ரான் அவர்களை தங்கள் வாதத்தை எடுத்துரைக்க அன்போடு அழைக்கிறேன். வாங்க இம்ரான்.
சிம்ம சொப்பனமாய் அனைவரது நெஞ்சங்களில் குடியிருக்கும் நடுவர் அவர்கள் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். நடுவர் அவர்களே, அதிர்ஷ்டம் என்கிற ஒன்று இல்லை என்றால் நாம் எல்லாம் காணாமல் போய்விடுவோம் அல்லவா?
ஏன்பா?
எப்படி என்று கேட்கிறீங்களா? சிம்பிளாக ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த வருடம் நடந்த 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி கொஸ்டின் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
ஐயோ,
வருஷம் முழுக்க உழைச்சு உழைச்சு நைட்டு முழுக்க கண்ணு முழிச்சு முழிச்சு படிச்சதெல்லாம் வீணா போச்சு அப்படின்னு என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க. ஆனால் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க கொஸ்டின் பேப்பர் தப்பாக இருந்தனால 13 மார்க் கிரேஸ் மார்க் கொடுப்பாங்கன்னு.
அருமை.
கொடுக்குற தெய்வம் கூடைய பிச்சுக்கிட்டு கொட்டும்னு சும்மாவா சொன்னாங்க?
இல்லையே.
உழைப்புக்கு அங்க பயன் இல்லை. நடுவர் அவர்களே, என் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கொஸ்டினுக்கு விடையே தெரியலனாலும் இந்நேரம் கொஸ்டின் நம்பர் போட்டு அட்டன் பண்ணியிருந்தா 13 மார்க் அசால்ட்டாக கிடைத்திருக்கும். வடிவேல் சொல்ற மாதிரி அடிச்சாம் பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு. அப்ப என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அதிர்ஷ்டசாலி தானே நடுவர் அவர்களே?
ஆமாங்க.
அந்த மார்க் மட்டும் இல்லை என்றால் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபெயில் ஆகி இன்னொரு முறை படித்து எக்ஸாம் எழுதி மன உளைச்சலுக்கு ஆளாகியிருப்பாங்க. எனவே மனித முன்னேற்றத்திற்கு துணை நிற்பது அதிர்ஷ்டமே என்று கூறி பேச வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அருமை அருமை. சிறப்பாக பல கருத்துக்களை கூறிய இம்ரான் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக மனிதனின் முன்னேற்றத்திற்கு துணை நிற்பது உழைப்பே என்ற அணியின் தலைவர் நகுல் அவர்களை தங்கள் வாதத்தை எடுத்துரைக்க அன்போடு அழைக்கிறேன்.
மணிமகுடமாய் வீற்றிருக்கும் நடுவர் அவர்களை வணங்கி ஆன்றோர் சான்றோரை போன்ற அனைவருக்கும் எனது சிறந்தார்ந்த வணக்கம். உன்னால் முடியும் தம்பி தம்பி, அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி, உன் தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு, உன் தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு எப்படின்னு நமக்குள்ள இருக்க உழைப்பை பத்தி இந்த பாடல அருமையா சொல்லியிருக்காங்க. எனது எதிரணியினை பேசினாங்க, அவருக்கு அதிர்ஷ்டம் தான் கை கொடுத்துச்சுன்னு. நான் ஒண்ணு கேட்கிறேன், அதிர்ஷ்டம் என்ன அவரோட ஃப்ரெண்டாப்பா கை கொடுக்கறதுக்கு? நான் உங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன், இப்படி கொஸ்டின் பேப்பர் வருஷம் வருஷம் தப்பா வரும்னு அதுக்கு படிக்காம வந்தா ஃபெயில் ஆயிடும். இப்படி வருஷம் கொஸ்டின் பேப்பர் தப்பா வந்து கிரேஸ் மார்க் கிடைக்கணும்னு படிக்காம வந்தா ஃபெயில் ஆயிடுவோம்.
சரியா தானேங்க சொல்றாரு.
கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நல்லா படிச்சாதான் அந்த உழைப்புக்கு ஏற்ற அந்த பலன் நிச்சயமா கிடைக்கும். உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். அவங்களுக்கு பிடிச்ச பூ பார்த்தா அது அதிர்ஷ்டம். அது டெய்லியும் பார்க்க முடியுமான்னு கேட்டா அது ரொம்ப கஷ்டம். அதுக்கு தேவை உங்களோட இஷ்டம். அந்த பூச்செடியை நட்டு வச்சு வளர்த்தா அதான் உழைப்பு. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம உடல் உறுப்புகள் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கு. அது உழைக்காம ஒரு நாள் இல்லை, அது ஒரு நிமிஷம் கூட உழைக்கலன்னா நம்ம உயிர் போயிடும்.
அருமை.
அது உழைப்பு. உழைப்பில்லாமல் மகிழ்ச்சி இல்லை, உழைப்பில்லாமல் வெற்றி இல்லை, உடலும் உறுதி இல்லை, உயிரும் உறுதி இல்லை, உழைப்புக்கு நிகர் எதுவுமே இல்லை. திரு அப்துல் கலாம் ஐயா எத்தனை முறை தோற்றாலும், தோல்வியால் துவட்டி அடிக்கப்பட்டாலும் அவர் சோர்ந்து போகவில்லை. அதற்கு மாறாக அக்னி சிறகுகள் பறக்க வேண்டும், ஏவுகணை ஏவ வேண்டும் என்று கடினமாக உழைத்தார். அதன் பிரதிபலனாக ஏவுகணை நாயகனாக உயர்ந்து அக்னி சிறகுகளால் பறந்தார். எனவே மனிதனின் முன்னேற்றத்துக்கு துணை நிற்பது உழைப்பே என்று என் வாதத்தை முடித்துக் கொண்டு உங்களிடம் விடைபெறுவது நகுல் பிரணேஸ்வர்.
சிறப்பாக பல கருத்துக்களை கூறிய நகுல் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக மனிதனின் முன்னேற்றத்திற்கு துணை நிற்பது அதிர்ஷ்டமே என்ற அணியின் சார்பாக ஆவித் அவர்களை தங்கள் வாதத்தை எடுத்துரைக்க அன்போடு அழைக்கிறேன்.
அவையோர் அனைவருக்கும் எனது பணிவான காலை வணக்கம். காசு பானோ துட்டு மணி மணி, காசு பானோ துட்டு மணி மணி. அடடா, சொல்லி பாருங்க எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது. உழைப்பு உழைப்பு உழைப்பு. ஆத்தாடி சொல்லி பாருங்க, இப்பவே கண்ணை கட்டுதே. அதையே அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்னு சொல்லி பாருங்க, அதிர்ஷ்ட லட்சுமி நம்ம வாசல்ல வந்து நிற்கும்.
இனிமையா இருக்கோ?
மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். வாழ்நாள் பூரா உழைச்சு உழைச்சு ஓடா போய் நமக்கு நம்மளே அடையாளம் தெரியாம நம்ம பின்னால வந்தாலும் நம்மளை ஓவர்டேக் பண்ணி ஃப்ளைட்ல பறந்துட்டு இருப்பான்.
ஐயோ,
அதுக்கு நம்ம ஆளுங்க சொல்லுவான், எனக்கு இப்ப நேரம் சரியில்லை, ஆடி போய் ஆடி தான் டாப்ல வருவேன்னு சொல்லுவான். ஆவணி என்பது அதிர்ஷ்டம் தரும் மாதமா நினைச்சு அவரும் உழைப்பாரு. ஆனா அவர் நம்பிக்கை வைத்தது எதன் மேல? ஜோசியக்காரர் சொன்ன ஆவணி மாதமான அதிர்ஷ்டத்தை தான்.
அப்படி போடுங்க.
நடுவர் அவர்களே, நம்மெல்லாம் மனுஷங்க தான். ஆனா நம்ம மனசு குரங்கு மாதிரி. நம்ம லைஃப்ல அதிர்ஷ்டம் வந்துடான்னு ஏங்கி ஏங்கி எல்லோரும் தவிப்போம். ஆமாவா இல்லையான்னு எதிரே நீ நெஞ்சில கை வச்சு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். நடுவர் அவர்களே, எனது எதிர்நடையின ஹரிசை பாருங்க, உழைச்சு உழைச்சு ஓடா தேய்ந்து போன கூட்டம்.
ஆமா,
ஆனா எனது அணியில இம்ரானை பாருங்க, எவ்வளவு செழிப்பா இருக்காரு. அதனாலதான் நாங்க தானா சேர்ந்த கூட்டம். எனவே மனிதன் முன்னேற்றத்துக்கு துணை நிற்பது அதிர்ஷ்டமே என்று தீர்ப்பு வழங்கும் அந்த அதிர்ஷ்டம் நடுவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. சிறப்பாக பல கருத்துக்களை கூறிய ஆவித் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக மனிதனின் முன்னேற்றத்திற்கு துணை நிற்பது உழைப்பே என்ற அணியின் சார்பாக ஹரிஷ் அவர்களை தங்கள் வாதத்தை எடுத்துரைக்க அன்போடு அழைக்கிறேன்.
செம்மொழியான Tamil மொழியாம் என் முத்தமிழை வணங்கி அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கம். உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா அடஹோயா, அவர் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா அடஹோயா. உழைக்கும் வர்க்கம் இல்லைன்னா யாரும் உயிர் வாழ முடியாது. என் எதிரணி சொன்னாங்க, உழைப்பு உழைப்புன்னு சொன்னா கண்ணை கட்டுதான், அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்னு சொன்னா அஷ்டலட்சுமி வாசல்ல வந்து நிற்கிதான். கேட்கிறவன் கேனையனா இருந்தா கேரம் போர்டை கண்டுபிடிச்சது கமல்ஹாசன் சொல்லிங்க போல அப்படி.
ஐயோ,
ஒண்ணு வேணாம், 10 நாள் எந்த வேலையும் செய்யாம அதிர்ஷ்டம்னு பேப்பர்ல எழுதி வச்சு அதை பார்த்துட்டே இருந்தா நம்ம வயிற்றுக்கு சோறு கிடைக்குமா?
கிடைக்காதே.
பாவம், வர 10 நாள் கழிச்சு அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல தான் பார்க்கணும். அந்த டெஸ்ட் எடுக்கணும் இந்த டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி 1 லட்சத்துக்கு பில்லை கொண்டு வந்து கொடுப்பாங்க. நம்மாலே கிடைச்ச அதிர்ஷ்டம் 1 லட்ச ரூபாய் தண்ட செலவு.
சரியாதாங்க சொல்றாரு.
அதே மாதிரி தான் நடுவர் அவர்களே, அதிர்ஷ்டம் வந்த இடம் தெரியாம போயிரும், உழைப்பு ஒன்றே என்றும் நிரந்தரமாய் குடியிருக்கும்.
உழைப்பால் உயர்ந்தோர் என எண்ணற்ற தலைவர்களை நம் நாடு கொண்டுள்ளது. அதிர்ஷ்டத்தால் உயர்ந்தோர் என நீங்கள் பட்டியலிட்டு யாரையாவது கூற முடியுமா?
வாய்ப்பில்லை ராஜா.
உழைப்பு என்னும் 4 எழுத்தில் தான் நம் அனைவரின் 3 எழுத்த மூச்சு அடங்கியிருக்கும். எனவே நடுவர் அவர்களே, மனித முன்னேற்றத்திற்கு துணை நிற்பது உழைப்பே என்று கூறி பேச வாய்ப்பளித்த நெஞ்சங்களுக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்.
அருமை அருமை. சிறப்பாக பல கருத்துக்களை கூறிய ஹரிஷ் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக மனிதனின் முன்னேற்றத்திற்கு துணை நிற்பது அதிர்ஷ்டமே என்ற அணியின் சார்பாக ஆதேஷ் அவர்களை தங்கள் வாதத்தை எடுத்துரைக்க அன்போடு அழைக்கிறேன்.
அனைவரின் உள்ளங்களிலும் என்றும் தமிழர் பண்பாட்டின் அடையாளமாக திகழும் நடுவர் அவர்களை வணங்கி அவையோர் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். எனது எதிரணியர் 3 பேரையும் பார்த்தா பாவமா இருக்கு.
ஏன்பா
நடுவர் அவர்களே, மனித முன்னேற்றத்திற்கு துணை நிற்பது உழைப்பு தான் சொல்லி 15 வருஷமா காலத்தை வீணடிச்சிட்டாங்க. உழைக்கணும், நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா எப்படி உழைக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு உழைக்கணும்.
இப்ப சொல்லுங்க.
சும்மா அரைச்சமாவே அரைச்சு சுட்டு இட்லி தோசையே சாப்பிட்டுட்டு இருந்தா அப்புறம் எப்ப மத்த உணவு வகைகள்லாம் டேஸ்ட் பண்றது?
சரியா தானேங்க சொல்றாரு, எப்படி டெஸ்ட் பண்ணுவீங்க?
இப்பவே 15 வருஷம் ஆச்சு, அப்புறம் 40 50ன்னு சொல்லவே வேணாம். ப்ரெஷரு சுகருன்னு எகிரும். அப்புறம் எங்கிட்டு உழைக்கிறது? நல்லா இளமையா இருக்கும் போதே காலையில சிங்கப்பூரு, நைட்டு சுவிட்சர்லாந்து நம்மள சும்மா பிஸியா வச்சுக்கணும்.
சிறப்பு சிறப்பு.
அதிர்ஷ்டத்தால முன்னேறி ஒவ்வொரு ஊரா பறக்கணும். அதை விட்டுட்டு என்ன நம்பர் 6 விவேகானந்த தெரு, துபாய் குறுக்கு சந்து, துபாய் மெயின் ரோடு, துபாய்னு விவேகானந்தர் போகாத ஊரெல்லாம் அட்ரஸா சொல்லிக்கிட்டு மூலையில முடங்கி கிடக்க கூடாது.
அருமை அருமை.
பருவத்தே பயிர் செய்து பெரியவங்க அப்பவே சொல்லி வச்சுட்டாங்க. அதிர்ஷ்ட வாசலை தட்டும் போதே அதை பயன்படுத்திக்கணும். அதை விட்டுட்டு நான் உழைக்கணும்னு சொல்லிட்டு உக்காந்து இருக்க கூடாது. பொன்மகள் வந்தால் பொருள் கோடி தந்தால் பூமேடை வாசல் கொஞ்சம் தேனாக. அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி மேலே வர வேண்டும். அதை விட்டுட்டு நான் உழைக்கணும்னு சொல்லி உக்காந்து இருந்தா இலவு காத்த கிளி போல் நம்ம லைஃப் ஆகிடும். அதிர்ஷ்டம் என்பது கடவுள் கொடுத்த வரம், உழைப்பு என்பது முதுகில் ஏற்றப்பட்ட சுமை என்று கூறி நல்ல தீர்ப்பு வழங்க வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.
ஆஹா, அருமை. சிறப்பாக பல கருத்துக்களை கூறிய ஆதேஷ் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக மனிதனின் முன்னேற்றத்திற்கு துணை நிற்பது உழைப்பே என்ற அணியின் சார்பாக ஹெட் அவர்களை தங்கள் வாதத்தை எடுத்துரைக்க அன்போடு அழைக்கிறேன்.
உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிக்குமங் சிக்குமங் சிக்குபப்பா, சிக்குமங் சிக்குமங் சச்சபப்பா. நடுவர் அவர்களே, உழைப்பின் பெருமையை திரை இசை பாடல்களில் அழகாக கூறியுள்ளனர். உழைப்பு என்பது பாறை போன்றது, அதிர்ஷ்டம் என்பது பாறையில் உள்ள வைரம் போன்றது. பாறையை உடைத்தாதான் வைரம் கிடைக்கும். அந்த பாறையை உடைக்க உழைப்பு தேவை. உழைப்பு இருந்தாதான் அதிர்ஷ்டம் நம்ம கண்ணுக்கு தெரியும். வேற அதிர்ஷ்டத்தை நம்பி நம்ம உழைப்பை வீணாக்க கூடாது. இன்னும் சிம்பிளா உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, வீட்டில் சாம்பார் வைக்கிறது உழைப்பு. ஆனால் அந்த சாம்பாரை சாப்பிட்டு எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொன்னா அது அதிர்ஷ்டம்.
சாம்பார்ல கூட உழைப்பு இருக்கிறது.
அப்போ உழைப்பை நம்ம சரியாக செஞ்சோம்னா அதிர்ஷ்டம் நம்மளை தேடி தானா வரும். இளமையில் உழைப்பே விதை, முதுமையில் வெற்றி அறுவடை செய். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது, கிடைப்பது கிடைக்காம இருக்காது. இப்போ நானும் சொல்றேன்னா, எளிதில் கிடைப்பது நீடிக்காது, நீடிப்பது எளிதில் கிடைக்காது. உழைப்பு மனிதனை பண்படுத்துகிறது, உழைப்பு தன்னம்பிக்கை கொடுக்கிறது. எனவே மனிதனின் முன்னேற்றத்திற்கு துணை நிற்பது உழைப்பே உழைப்பே என்று நல்ல தீர்ப்பு வழங்குமாறு வேண்டி பேச வாய்ப்பு தந்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அருமை அருமை. சிறப்பாக பல கருத்துக்களை கூறிய ஹெட் அவர்களுக்கு நன்றி. இப்போது இரு அணியினர்களும் தங்கள் வாதத்தை எடுத்துரைத்துள்ளனர். இப்போது தீர்ப்பு வழங்கும் நேரம். இந்த உலகத்தில் உழைப்பால் முன்னேறியவர்களும் இருக்கின்றார்கள், அதிர்ஷ்டத்தால் முன்னேறியவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் உழைப்பால் முன்னேறியவர்கள் எத்தனை பேர், அதிர்ஷ்டத்தால் முன்னேறியவர்கள் எத்தனை பேர் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். பேருந்தில் ஏறியதும் நமக்கு ஜன்னல் ஓரத்தில் இருக்கை கிடைத்தால் அது அதிர்ஷ்டமாக இருக்கலாம். ஆனால் அது தினமும் கிடைக்குமா என்றால் கிடைக்காது என்பதே உண்மை. அதற்கு மாறாக நாம் தினமும் கடினமாக உழைத்து சொந்தமாக ஒரு வாகனம் வாங்கி தினம் தினம் ஜன்னல் ஓரத்தில் அமர்ந்து பயணம் செய்யலாம். தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் அதிர்ஷ்டத்தை நம்பியிருந்தால் நாம் இப்போது மின்விளக்கை பார்த்திருக்க கூட முடியாது. 1000 முறை தோல்வியுற்றாலும் தன் உழைப்பை கைவிடாமல் முயன்றதன் விளைவாக தான் நமக்கு இப்போது மின்விளக்கு கிடைத்தது. நாம் அனைவரும் மவுண்ட் ஜான் பள்ளியில் படிப்பதற்கு காரணம் நாம் அனைவரும் மவுண்ட் ஜான் பள்ளியில் படிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது நமக்கு அதிர்ஷ்டமாக இருக்கலாம். ஆனால் நம் பள்ளி பல பெருமைகளுடன் உயர்ந்து நிற்பதற்கு காரணம் நிறுவனர் திரு ஜெயபாரதன் செல்லையா அவர்களின் கடின உழைப்பே, மாறாக அதிர்ஷ்டம் அல்ல. இப்பள்ளி கட்டிடம் அமைய தன் வியர்வை சிந்தி உண்மை, உயர்வு, ஆகிய தாரக மந்திரங்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் நம் பள்ளி நிறுவனர் அவர்களை இங்கு நினைவு கூறுகின்றோம். அதிர்ஷ்டம் என்பது சோம்பேறிகளின் முகமூடி போன்றது. ஒரு நாள் காப்பது போல் தோன்றும், மறுநாள் கைவிட்டு விடும். நாமெல்லாம் மாணவர்கள், கல்லையும் கரைக்கும் வேகம் கொண்டவர்கள், சோர்வே தெரியாமல் வெயிலை மறந்து மழையை மறந்து விளையாடும் உணர்வு கொண்டவர்கள். இந்த வேகத்தை உங்கள் கல்வியில் காட்டி நன்கு படித்து முன்னேறுங்கள். மனிதனின் முன்னேற்றத்திற்கு துணை இருப்பது உழைப்பு உழைப்பு என்று தீர்ப்பு கூறி அனைவருக்கும் நன்றி கூறி பட்டிமன்றத்தை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.